நெல் நடவுக்கு தேவையான விதைகளை எவ்வளோ அருமையாக வந்து ட்ரேல அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வளர்ந்த பிறகு அதை கட் பண்ணி அருமையாக வந்து நடவுக்கு தயார் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. நேரடி விதை நடவுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு எக்யூப்மெண்ட் தாங்க இந்த ட்ரம் சீடு மெஷினு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஒரு ஈவனாக வந்து நமக்கு நெல்களை போட்டு போகுது. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த இல்லாத விவசாயிகள் இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி அருமையாக வந்து ஃபெர்டிலைசரை தண்ணியிலே கரைச்சி விட முடியுங்க. பாருங்கள், இந்த டெக்னிக்கு பார்த்திங்கன்னா நம்ம எந்த வகையான உரத்தையோ லிக்விடையோ வந்து இந்த மாதிரி வந்து வாய்க்காலில் நம்ம செட் பண்ணி விட்டால் போதும், அருமையாக வந்து பயிர் கிடச்சி. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஓல்டு இரிகேஷன் மெத்தடுங்க. மாடை பயன்படுத்தி எவ்வளோ அருமையாக வந்து தண்ணி இறைக்கிறதுக்காக இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோ நீங்கள் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட்டை வச்சு நம்ம அருமையாக வந்து ரைன் இரிகேஷன் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கார்டனு மற்றும் வந்து தோட்டத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் இந்த எக்யூப்மெண்ட்டு எவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணுது. இந்த வீடியோவில் பாருங்கள், நெல் நடவுக்கு ஒரு ஊசி மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு அருமையாக வந்து நடவு பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஒரு மிஷினை வச்சு நடவு நட்ட நாற்றையே வந்து இடம் மாற்றுறாங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. வீடியோவில் பாருங்கள், செடிக்கு படாமல் களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து செடியில் படாமல் ஸ்ப்ரே பண்ணிட்டு வராங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த மிஷினை வச்சு நம்ம அருமையாக வந்து செடியை நடவு பண்ணிகிட்டே போகலாம். நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம இந்த மிஷினில் வச்சா போதும், அருமையாக நடவு பண்ணிடுது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த மிஷினு. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது அட்வான்ஸ் பவர் வீடர் மிஷினுங்க. இந்த டைப் பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துட்டே டிராக்டர் மாதிரியே வந்து ப்ளே பண்ணிட்டே போகலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை வச்சு நம்ம அருமையாக வந்து ஏர் ஓட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவில் பாருங்கள், செடியை நடவு பண்ணுறதுக்கு எவ்வளோ அருமையாக வந்து மல்ச்சிங் ஷீட்டில் ஹோல்ஸ் போட்டு போகிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. மேனுவல் ஒர்க்கே எவ்வளோ சூப்பராக பண்ணுறாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், மல்லாட்டை மக்காச்சோளம் இந்த விதைகளை வந்து நடவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எக்யூப்மெண்ட் தாங்க யூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து விதையை நடவு பண்ணிட்டு போகுது. சூப்பராக இருக்குங்க இந்த மிஷினு. வீடியோ நீங்கள் பார்க்குற இந்த சோளக்காட்டு பொம்மை கையில் பாருங்கள், ஸ்பீக்கரை வச்சுருக்கு. இந்த ஸ்பீக்கர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து வயல்வெளியில் ஆடு மாடு இறங்காமல் இருக்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்க நடவு பண்ணக்கூடிய ஒரு மிஷினு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து உருளைக்கிழங்க நடவு பண்ணுது. சூப்பராக இருங்க. சின்னதாக ஒரு பவர் வீடர் மாதிரி தான் இருக்குது பார்க்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பாருங்கள், நெல் நடவை எவ்வளோ அருமையாக வந்து கயிறு கட்டி ஒரு கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நடவு பண்ணுறாங்க. இது மூலயமா பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து நடவு நட்டலாம். வீடியோவில் பாருங்கள், வயல்வெளிக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கோ இல்லை ஸ்ப்ரே பண்ணுறதுக்கோ ப ஓஸ் போட்டோம்னா அது அங்கங்கே மடங்காமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணால் போதும். சூப்பராக வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணி. இந்த வீடியோவில் பாருங்கள், செடிகளுக்கு எவ்வளோ அருமையாக வந்து ஷவர் டைப்பில் ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு மிஷினோட ஒர்க்கு. அதுலேயும் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து தண்ணியை சேவ் பண்ணுறாங்க பாருங்கள். செடிகளை எடுக்கிறதுக்கு நம்ம பவர் வீடரை யூஸ் பண்ணியிருப்போம். இவங்க பாருங்கள் கலப்பையே வந்து சூப்பராக வந்து பவர் வீடரை செட் பண்ணி அருமையாக வந்து மண்ணெண்ணைக்கும் செய்கிறாங்க. அதே மாதிரி களைகளையும் எடுக்க செய்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
விதையை நடவு பண்ணுறதுக்கு எவ்வளோ அருமையான ஒரு எக்யூப்மெண்ட்டை ரெடி பண்ணி நடவு பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. எவ்வளோ இந்த வித்தியாசமான மிஷினை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா பாருங்கள். கடலை, மக்காச்சோளம் இதெல்லாம் வந்து நடவு பண்ணுறதுக்கு இந்த ஒரு ட்ரம் சீட் மிஷினை யூஸ் பண்ணலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஒர்க் பண்ணுது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. மல்ச்சிங் ஷீட்டை மேனுவலாக போட்டு பார்த்துருப்போம், மிஷினில் போட்டு பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள், மாட்டு வண்டியை யூஸ் பண்ணியே வந்து சூப்பராக மாடிஃபிகேஷன் பண்ணி அதுலேயே வந்து மல்ச்சிங் ஷீட் அப்ளை பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், மல்ச்சிங் ஷீட்டை ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ அருமையாக வந்து நாற்று நடவு பண்ணிட்டு போகிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த ஒரு மிஷினை வச்சு சூப்பராக ஹோல்ஸ் போட்டு நடவு பண்ணிடலாம். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. வீடியோவில் பாருங்கள், விவசாயத்தில் எந்த அளவுக்கு வந்து செலவு மிச்சப்படுத்தி விவசாயம் பண்ணுறாங்க பாருங்கள். ஒரு வாட்டர் பாட்டில்லே வந்து ஹோல்ஸ் போட்டு அருமையாக வந்து அது மூலியமாக ஸ்ப்ரே பண்ணுறாங்க. இதனால் வந்து நமக்கு செலவு ரொம்பவே மிச்சமாகும். இதுதாங்க மினி கார்டன்ஸ் ஸ்ப்ரிங்க்லரு. இந்த ஸ்ப்ரிங்க்லரை யூஸ் பண்ணி நம்ம அருமையாக வந்து சின்ன சின்ன கார்டனுக்கு யூஸ் பண்ணோன்னா நல்லா வந்து வாட்டரை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது மினி ரோட்டோவேட்டருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து மண்ணுக்கு ஏர் ஓட்டுறதுக்கு இந்த சின்ன ஒரு கலப்பையை வச்சு நம்ம அருமையாக யூஸ் பண்ணிக்கலாம். செடி நடவு பண்ணுறதுக்கு பள்ளம் தோண்டுறது தனி வேலையாகவும் செடி நடவு பண்ணுறது தனி வேலையாகவும் இருக்கும். இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வாங்கிட்டிங்கன்னா போதும், அருமையாக வந்து பள்ளத்தையும் இதே தோண்டிடும், செடியும் இதே நடவு பண்ணிடும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரென்ச்சிங் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. இந்த ஸ்ப்ரேயர் மிஷினில் நம்ம நாசில் அவுத்துட்டு இந்த மாதிரி டப்பா மாதிரி ஒரு செட்டப் எடுத்துகிட்டா போதும், அருமையாக வந்து அதிலே ட்ரென்ச்சிங் பண்ணிட முடியும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், மல்ச்சிங் ஷீட்டை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு நம்ம பெரிய பெரிய எக்யூப்மெண்ட்டை வச்சுலாம் பண்ண தேவையில்லைங்க. இந்த மேனுவல் மல்ச்சிங் ஷீட் ஸ்ப்ரெட்டரை யூஸ் பண்ணாலே போதும். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த டெக்னிக்லாம். என்ன ஒரு கண்டுபிடிப்பு பாருங்கள், நெல் நடவு பண்ணுறதுக்கு டூ ஸ்ட்ரோக் இன்ஜின் வச்ச ஒரு மிஷினே கண்டுபிடிச்சிருக்காங்க. அருமையாக வந்து இந்த நெல் நடவு பண்ணுறதுக்கு இந்த ஒரு மிஷினை யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், பவர் வீடரை வச்சு இவங்க எவ்வளோ அருமையாக வந்து படகு மூலியமாக வந்து உரத்தை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே போகிறாங்க. இந்த மாதிரி வயல்வெளியில் உரம் அப்ளை பண்ணி நான் பார்த்தது இல்லைங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்றாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், வயலில் நம்ம பழைய ட்ரிப் இரிகேஷன் பண்ண ஒயர்ஸை எவ்வளோ அருமையாக வந்து ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த ஒயரை ரிமூவ் பண்ணிவிட்டு புது ஒயரை நம்ம வந்து செட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு கிளியராக வந்து வாட்டர் வந்து போகும். இந்த வீடியோவில் பாருங்கள், ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுங்கள். பா ட வேஸ்ட்டு டப்பா இருந்தால் போதும், நம்ம அருமையாக வந்து இந்த உரத்தை இதில் கொட்டி அருமையாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே போகலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், பூண்டு நடவு செய்கிறதுக்காகவே மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா லைன் ஃபார்மாக வந்து அருமையாக வந்து பூண்டை நடவு பண்ணிகிட்டே போகுது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. பெரிய அளவில் ஃபார்ம் வச்சுருக்கவங்களுக்கு இந்த ஒரு மிஷின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஐம்பது லிட்ரு நூறு லிட்ரு தண்ணியாக இருந்தாலும் இதில் அப்படியே ஊற்றி நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து மிஸ்ட் ப்ளவர் மாதிரி ஸ்ப்ரே பண்ணி பயிர் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு மிஷின் பார்த்திங்கன்னா ரொம்ப உபயோகமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சைக்கிள் டைப்பில் இருக்க அந்த மிஷினை வச்சு அருமையாக வந்து மண்ணை சேடை ஓட்டுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
ரொம்ப அறுவடை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷின் தாங்க இது. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா அறுவடையும் பண்ணலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு மிஷின் இருக்குது. அது வந்து சோலை வந்து பிக்கிற மிஷினு. பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக வந்து இது ஒர்க் பண்ணுது. செடிகளுக்கு ட்ரென்ச்சிங் பண்ணுறதுக்கு இந்த ஒரு டெக்னிக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எவ்வளோ மெதுவாக வந்து செடியை நனைச்சி எடுத்துகிட்டு போகுது பாருங்கள். இது மூலிமா பார்த்தீங்கன்னா நம்ம வேருக்கும் வந்து ரொம்ப வந்து தண்ணி அளவு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நல்லாவே இருக்கும் பயிர். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி எங்கேயாவது ஸ்ப்ரே பண்ணி பார்த்துருக்கீங்களா? பாருங்கள், பைக்லேயே வந்து அருமையாக ஸ்ப்ரேயர் மிஷினை கட்டிக்கிட்டு சூப்பராக வந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. இது மூலியமாக வந்து வேகமாக நம்ம ஒர்க் முடியும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ட்ரீ கிளிம்பிங் மிஷினுங்க. இந்த மிஷினை வச்சு நம்ம அருமையாக வந்து மரத்தில் ஏறிடலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து சைடில் இருக்க பக்க கிளைகளையும் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மிஷினு. ஃபாரின் கண்ட்ரிலலாம் கீரையை வந்து கத்தை கட்டுறதுக்கு ஒரு மிஷின் இருக்குது பாருங்கள். எவ்வளோ அருமையாக வந்து அழகாக கத்தை கத்திச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது செல்ஃப் ப்ரொப்பல்டு ஸ்ப்ரேயருங்க. இந்த ஸ்ப்ரேயரை வச்சு நம்ம அருமையாக வந்து சின்ன சின்ன எலுமிச்சை மரத்துக்கெல்லாம் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பாதையில் நம்ம அப்படியே நடத்தியே கூட்டு போகிறதுக்கு ரொம்ப. இந்த வீடியோவில் பாருங்கள், வாட்டர் மிலானுக்கு நம்ம மல்ச்சிங் ஷீட் ஸ்ப்ரெட் பண்ண உடனே அது ஹோல்ஸ் போகிறதுக்கு இந்த மாதிரி ஹீட் பண்ண ஒரு பைப் மூலியமாக வச்சு நம்ம அருமையாக வந்து ஹோல்ஸ் போடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து ஹோல்ஸ் போடுறாங்கன்னு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது மேனுவல் கிளம்பிங் மிஷினுங்க. இந்த மிஷினை வச்சு நம்ம பனைமரம் மற்ற உயரமான மரத்தெல்லாம் ஏறுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இருக்கும் இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து யூஸ் பண்ணுறாங்க இந்த மிஷினை. வீடியோவில் பாருங்கள் எந்த அளவுக்கு பெரிய அளவில் நெல் நடவுக்கு தேவையான விதை நெல்லை சூப்பராக வந்து முளைக்க வச்சு அதை அருமையாக வந்து நடவுக்கு தயார் பண்ணுறாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு எவ்வளோ அருமையான ஒரு டெக்னிக் பாருங்கள். நாசில் செட் பண்ண பைப்பை அருமையாக அந்த தகடு மேலேயே செட் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மூவ் ஆகிறது மூலியமாக வந்து சூப்பராக ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஒரு மாடிஃபிகேஷன் பாருங்கள், பைக்கில் கலப்பையை செட் பண்ணி எவ்வளோ அருமையாக வந்து களைகளை எடுக்கிறாங்க, மண்ணை உழவு செய்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த டெக்னிக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது போர்ட்டபிள் ஸ்ப்ரேருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு லிட்டர் தண்ணியில் இந்த ஓஸை நம்ம போட்டால் போதும். அருமையாக வந்து நூல் மாதிரி இருக்கிற இந்த இதில் நாசில் செட் பண்ணி சூப்பராக வந்து ஸ்ப்ரே பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஸ்ப்ரே பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரே ஈவனாக வந்து நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சறது எப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி ஜிக்ஸாக் முறையில் நம்ம தண்ணி பாய்ச்சும் போது பயிருக்கு வந்து ஒரே ஈவனாக வந்து நீர் பாசனம் போகும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள். வீடியோ பாருங்கள், வெங்காயம் பூண்டு நாற்றை வந்து ரெடி பண்ணுறதுக்கு இவங்க ஒரு ஜார் மாதிரி ஒரு டைப் ரெடி பண்ணுறாங்க. அதில் வந்து அந்த நாற்றை வைக்கிறது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தொல்லை இல்லாமல் நோய்கள் எதுவும் தாக்காமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வியாபாரிங்க எப்படி வந்து ஆரஞ்சு பழத்தை சைஸ் வாரியாக பிரிப்பாங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் மிஷினை யூஸ் பண்ணி சைஸ் வாரியாக பிரித்து எடுத்து அதை தனித்தனி குவாலிட்டியாக வந்து பிரிப்பாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். செடி நடவு பண்ணுறது நம்ம கேப் வந்து ஒரு அடி ஒன்றரை அடின்னு சொல்லிட்டு மெஷர்மெண்ட் சொல்லுவோம். ஆனால் அது த தப்பாயிடும். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை ஒன்று ரெடி பண்ணி அருமையாக வந்து நடவு பண்ணிக்கிட்டே வராங்க. மார்க் பண்ண இடத்துல பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.